சிறுநீரக செயலிழப்பு என்பது உலக அளவில் அதிகரித்து வருகிறது. செயலிழந்த சிறுநீரகத்திற்கு டயாலிசிஸ் அல்லது மாற்று சிறுநீரகம் பொருத்துவது தீர்வாக உள்ளது. தற்போது சீன விஞ்ஞானிகள் செயற்கை சிறுநீரகத்தை உருவாக்கியுள்ளனர். இது மிக நுண்ணிய டயாலிசிஸ் கருவியாக செயல்படுகிறது. இதனை ஒரு செயற்கை சிறுநீரகம் போல் கருதலாம் என்கிறார்கள் டாக்டர்கள். இது இயற்கையான சிறுநீரகம் போன்றே ரத்தத்தை வடிகட்டுவதுடன் எலக்ட்ரோலைட்டுகள் என்னும் உப்புகளை சமநிலைப்படுத்துதல் மற்றும் சிறுநீரை உற்பத்தி செய்வது ஆகிய வேலைகளை செய்கிறது. இந்த செயற்கை சிறுநீரகம் என்பது ஸ்டெம் செல் மூலம் பெறப்பட்ட சில இயற்கையான உடல் அமைப்பில் இருந்து உருவாக்கப்பட்டது. இதனால் தொண்ணூறு சதவீதம் இயற்கையான சிறுநீரகம் போலவே இயங்குகிறது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு காத்திருக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கு இது மகிழ்ச்சியான செய்தி என்றும், இந்த முன்னேற்றம் சிறுநீரக செயலிழப்பு சிகிச்சையில் புரட்சியை ஏற்படுத்தக்கூடும். இது டயாலிசிஸ் மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையின் தேவையை நீக்கும் என்றும், இந்த கண்டுபிடிப்பு வெற்றிகரமாக அமையும் நிலையில் எதிர்காலத்தில் உடலின் முக்கிய உறுப்புகள் அனைத்தும் இதுபோல் செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டு உறுப்பு பழுது காரணமாக ஏற்படும் மரணங்கள் முற்றிலும் தவிர்க்கப்படும் என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்து உள்ளனர்.